Voice of Tamil 24.
மலையாள திரையுலகில் நடக்கும் பாலியல் கொடுமைகளை ஹேமா கமிட்டி அறிக்கை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. இதனால் மலையாள நடிகர்கள் ஏராளமானோர் செய்த பாலியல் லீலைகளும் வெளிச்சத்துக்கு வந்துள்ளன. அப்படி நடிகைகளிடம் அத்துமீறியதாக குற்றம் சாட்டப்பட்ட மலையாள நடிகரும் கொல்லம் தொகுதி எம்எல்ஏவுமான mukesh பற்றியும் அவர் செய்த கொடுமைகள் பற்றியும் அவரின் முன்னாள் மனைவி saritha பரபரப்பு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். இதுகுறித்து சமீபத்தில் அவர் அளித்த பேட்டியில், இதையெல்லாம் வெளியே சொல்ல நான் வெட்கப்படுகிறேன். mukesh பல பெண்களுடன் தொடர்பு வைத்திருந்தார். சினிமாவில் பெண்களை கொடுமைப்படுத்தும் காட்சிகளை பார்த்திருக்கிறேன். ஆனால் நிஜத்தில் அப்படி எனக்கு நடக்கும் என கனவில் கூட நினைக்கவில்லை. முகேஷால் நான் அனுபவித்த கொடுமைகள் குறித்து மீடியாவில் நான் இதுவரை சொன்னதில்லை. முதன்முறையாக சொல்கிறேன். ஒருமுறை ஓணம் பண்டிகை வந்தது. அப்போது நான் கர்ப்பமாக இருந்தேன். பண்டிகை என்றாலே எல்லோரும் சந்தோஷமாகத்தான் இருப்போம். ஆனால் அந்த டைம்ல கூட mukesh என்னுடன் சண்டை போட்டு என் வயிற்றிலேயே எட்டி உதைத்தார். அப்போது வலியால் நான் கீழே விழுந்து கதறி அழுதேன். அதை பார்த்து நீதான் நல்ல நடிகையாச்சே, நல்லா நடிக்கிறாய் என்று சொல்லி சிரித்தார். ஒரு நாள் இரவில் குடித்துவிட்டு வீட்டுக்கு வந்தபோது ஏன் லேட்டா வந்தீங்கன்னு கேட்டேன். அதற்கு என் தலைமுடியை பிடித்து தரையில் தள்ளிவிட்டார். அதன் பின்னர் அவர் கொடுமை தாங்க முடியாமல் வீட்டை விட்டு வெளியேறினேன். பின்னர் ஒரு நாள் முகேஷின் தந்தை என்னை பார்க்க வீட்டுக்கு வந்தார். அவர் என் கையை பிடித்து முகேஷின் நடவடிக்கைகள் சரியில்லை என கூறி அழுததோடு அவரை பற்றி யாரிடமும் வெளியே சொல்ல வேண்டாம் என சத்தியம் வாங்கினார். இதனால் அவர் உயிருடன் இருந்தவரை அதை வெளியில் சொல்லவில்லை என saritha கூறியிருக்கிறார்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil 24. Like, share and subscribe.